காந்தாரி கிருஷ்ணர் மேல் சாபமிட்ட போது மண்டோதரி ஏன் ராமர் மீது சாபமிடவில்லை என்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. மண்டோதரியையும் காந்தாரியையும் ஒப்பிடுவது என்பது வேடிக்கையானது. காந்தாரி ஒரு அவலப் பெண். அவளை மண்டோதரியுடன் எப்படி ஒப்பிட முடியும்? வித்தியாசம் என்னவென்றால், தங்கள் வீழ்ச்சிக்கு காரணம் ராவணனின் செயல்கள்தான் என்பதை மண்டோதரி ஏற்றுக்கொள்கிறாள். தன் வாழ்நாளில் ராவணனை தவிர வேறு யாரையும் குறை கூற அவள் நினைத்ததில்லை. ஆனால் காந்தாரி தன் சொந்த குழந்தைகளை குறை கூறுவதற்கு பதிலாக கிருஷ்ணரை குறை கூறினாள். அல்லது அவர்களுக்கு சரியான பாதையை காட்ட அவளால் முடியவில்லை என்றே கூறலாம். ராவணனின் இறந்த உடலை பற்றி புலம்பும் போது மண்டோதரி இவ்வாறு கூறுகிறாள். ராமனுடன் பகை கொள்ள வேண்டாம். சீதையை சிறைப்பிடித்து வந்தது தவறு என்றும், சீதையை கவர்ந்து வந்தது அறத்துக்கு புறம்பானது என்றும், சீதையை ராமனிடம் சேர்த்து விடுங்கள் என்று எத்தனை முறை சொல்லியிருப்பேன். நான் சொன்ன சொல்லை நீங்கள் கேட்கவில்லை. நல்லது செய்தவனுக்கு நல்லதே நடக்கும், தீமை செய்பவனுக்கு தீமையே நடக்கும். சீதையின் அழகில் வீழ்ந்த நீங்கள் உயிர் பெற்று வருவது என்பது இயலாத ஒன்று. பதிவிரதையின் கண்ணீரானது பூமியில் விழுந்தால் ஏதேனும் ஒன்று நடந்தே தீரும். அதுதான் தங்களை இன்று பழிவாங்கியது. பெண்ணாசை என்பது அழிவில்தான் முடியும். தன் மகன்களின் அழிவிற்கும் அசுர குலத்தின் அழிவிற்கும் ராவணனே காரணம் என்று கூறி அழுதாள். ஆனால் காந்தாரி தன் மகன்கள் செய்த செயலுக்காகத்தான் இந்த அழிவு ஏற்பட்டது என்பதை அவளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. கிருஷ்ணனின் சூழ்ச்சியால் தான் தன் பிள்ளைகளை இழந்ததாக எண்ணினாள். கணவனுக்காக கண்களை கட்டிய காந்தாரி தனக்கு பின்வரும் குழந்தைகளின் எதிர்கால கோரத்தை தடுக்க முடியாமல் போனது. திருதராஷ்டிரனாலும் இந்த செயலை தடுக்க முடியவில்லை. தான் கண் கட்டியது கணவனுக்காக எனும்போது அது தியாகம். அதுவே அவள் குழந்தைகளின் வாழ்க்கையில் கோர தாண்டவத்தையும் புரிந்துவிட்டது. ஒரு விதத்தில் அவள் கற்புக்கரசியாக போற்றப்பட்டாலும் பிள்ளைகள் இறந்தபோது அவளது இந்த தவறான முடிவை உணர்ந்தாள். அதை அவள் குருக்ஷேத்திர போரினில் உணர்ந்தாள். சோகத்திலேயே மிகப்பெரிய சோகம் புத்திர சோகம் ஆகும். புத்திர சோகத்தில் நாட்களை கடத்தி அவளிடம் கிருஷ்ணர் மன்னிப்பு கேட்டபோது சிவனிடம் தவம் இருந்து பெற்ற 100 மகன்களையும் கிருஷ்ணனின் சூழ்ச்சியால் தான் இறந்தனர் என்று மனவேதனையில் சாபத்தை வழங்கினாள். கணவன் செய்யும் தீய செயல்களை சுட்டிக்காட்டும் பெண்ணுள்ளம் ஏன் குழந்தைகளின் தீய செயல்களை சுட்டிக்காட்டுவதில்லை? எந்த சூழ்நிலையிலும் பிள்ளைகளை நேசிக்கக்கூடியது தாயுள்ளமே ஆகும். சாபமிடாத மண்டோதரி மற்றும் சாபமிட்ட காந்தாரி இவர்கள் இருவருமே ஈடு இணையற்ற பெண்களாவர். மறக்காமல் காந்தாரி மற்றும் மண்டோதரியின் செயல்கள் பற்றி உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள்.